ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Basha samayal. நம்ம இன்னைக்கு வீட்டில் இருக்க பொருட்களை வச்சியே ரொம்ப டேஸ்டியாக யம்மியாக Broasted chicken KFC ஸ்டைலில் செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 3 லெக் பீஸும் கொஞ்சம் பெரிய பெரிய சிக்கன் பீசஸும் எடுத்திருக்கேன். இப்போ சிக்கனில் காய்ச்சி ஆற வச்ச 250 ml பாலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சை பழத்தோட ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாலும் எலுமிச்சைப்பழ சாறும் சேர்ந்து மோர் மாதிரி ரெடி ஆகிடும். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் 6 பல் பூண்டு அரை வெங்காயம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்காகனா நம்ம ஆனியன் பவுடர், கார்லிக் பவுடருக்கு பதிலாக இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது தனியாத்தூள் அரை ஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சட் ஹெர்ப் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மேக்ஸிமம் 4 மணி நேரம் ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். இப்போ வாங்க மேல் மாவு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 250 கிராம் மைதா மாவு, 200 கிராம் கார்ன்ஃப்ளவர், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி கோட் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக இருக்கிறத நம்ம இந்த மாதிரி ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா சிக்கனையும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். சிக்கன் இந்த மாதிரி இருக்கணும். அடுத்தது மீடியம் ஹீட்டில் ஃபஸ்ட்டு லெக் பீஸை ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். லெக் பீஸ் போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம அடுத்த பீஸ் சிக்கன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். மொத்தம் இப்போ 5 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது 2 கோட் பண்ணியும் செய்யலாம். நம்ம இன்னைக்கு ஒரே கோட்டில் தான் செஞ்சோம். இதுவே ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அதிகமாக மைதா மாவு சேர்க்க வேணாம். நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே வந்துச்சு.
KFC சிக்கனுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இல்லைனா எப்படி, அதனால ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் செஞ்சுருக்கோம். அவ்வளோதாங்க, சூப்பரான KFC style chicken roasted ready. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சிக்கனை எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அந்தளவுக்கு சிக்கன் ரொம்ப ஜூஸியாக டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.